எந்த தடை வந்தாலும் உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு எதிர்கேள்வி கேட்டாங்க ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்குது சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்த இன்னும் காலை உணவு சாப்பிடணும்னு சொன்னதை உடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம் அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூல் வந்து தவிக்க கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நல்லா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சேன் இன்னைக்கு பிறந்தவர் காமராஜருடைய பிறந்த நல்லா இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி அரசு பள்ளி மனவளுக்கு மட்டும்தானா எங்களுக்கு இல்லையான்னு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவ மனைவி கேட்டாங்க அதனால தான் இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவ மனைவியை வயிறாறு சாப்பிட காரணமான இந்த திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்திருக்க இனிமேல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை சேர்ந்த இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான மாணவர்கள் காலை உணவு சாப்பிட்டு இருக்காங்க மொத்தமாக சொல்லணும்னா நாள்தோறும் இருபது லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிடுறாங்க. புறநானூறு திருக்குறள்னு மணிமேகலைன்னு நம்முடைய இலக்கியங்கள் மட்டுமில்லை ஔவையார் வள்ளலார் போன்ற சார்ந்தோர்களும் பசுப்பினி போக்குறதை பற்றி உயர்வாக சொல்லியிருக்காங்க சங்ககாலத்தை சேர்ந்த ஒரு குறுநில மன்னர் ஏழை இளையருடைய பசியை போக்குறதுனால பசுப்பினி மருத்துவன் என்று போற்றப்படுகிறார் பசுப்பிணி போக்கும் பணி அரசுக்கும் பொருந்தும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு அளிக்கிறது மூலமா குழந்தைகளை நலமான வளமான அறிவுமிக்க சமூகமாக வளர்த்து இருக்கிறோம் ஏன்னா குழந்தைகள் தான் தமிழ்நாட்டோட எதிர்கால சொத்து ஒதுக்கீடு பத்தி அதிகாரிகள் என்னோட விவாதிச்சப்போ அத நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லாதீங்க வருங்கால தலைமுறையை உருவாக்குற முதலீடுன்னு சொல்லுங்கன்னு ஆணித்திரம சொன்னாங்க ஆனால் இந்த திட்டம் மாணவ மாணவருக்கு தன்னம்பிக்கை அளிக்குது பெற்றோர்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்குது பள்ளிகளுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்குது இடைநேற்றலை குறைக்குது இப்படி ஏராளமான நன்மைகள் காலை உணவு திட்டத்தால் விளையுது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் அழிச்சிருந்த பேட்டியை பார்த்தேன் டிவியில் பார்த்தேன் வாட்ஸ்அப்லயும் பார்த்தேன் அதில் காலை உணவு திட்டம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மட்டும் இல்லை பெற்றோர் ரெண்டு பேருமே வேலைக்கு போற மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு பேட்டி கொடுத்துருக்குறாங்க இப்படி நம்ம திராவிட மாடல் அரசு கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தையும் பத்திரிகைகள் பாராட்டுதோ இல்லையோ பயன்பெறுகிற மக்கள் பாராட்டிட்டு தான் இருக்காங்க இல்லாத கற்பனை கதைகளுக்கு வடிவம் கொடுக்கிறதையும் ஈரை பேனாக்கும் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்மை பாராட்டுவதற்கு மனமில்லை அதை பற்றி நமக்கு கவலையும் இல்லை எந்த ஒரு சிறு பிரச்சனை நடந்தாலும் நம்ம அரசு உடனடியாக அதை கவனத்தில் எடுத்து அதை தீர்த்து வைக்குது எந்த விவகாரத்தையாவது நம்ம அரசு செயல்படாமல் தேங்கி நின்று இருக்கா இல்லை நாள்தோறும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான செயல்பாடுகள் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு இருக்கோம் பொய் செய்திகள் மூலம் ஒரு சில கருத்துருவாக்கங்கள் உருவாக்கி அதுல குளிர் நினைக்கிற அந்த மக்கள் விரோத சக்திகளோட அஜெண்டா எந்த காலத்தில் நடக்காது ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறக்கூடிய வகையில் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் குறிப்பா இந்த காலை உணவு திட்டம் நம்மோட திராவிடர் மாநில அரசுக்கு நீடித்த புகழ தேடி தந்திருக்கு நாம தொடங்கின பின்புதான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள்ல ஏன் கன்னடா போன்ற நாடுகள்லையும் தொடங்கப்பட்டிருக்கு இந்த நேரத்தில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நான் கேட்டுக்க விரும்புகிறது எந்த ஊர்லேயும் எந்த ஸ்கூல்லையும் உணவு தர ஒரு துளி கூட குறைய உங்க குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டை எப்படி கவனமா பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்கள் சாப்பாட்டையும் கவனமா ஸ்பெஷல் கேர் எடுத்து பாருங்கள் நான் ஆய்வுக்கு வெளியூர் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு திடீர்னு போகிறேன் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைங்களோட பேசுகிறேன் காலை உணவு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அந்த உணவை நானே சாப்பிட்டும் பார்க்குறேன் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி கூட சுற்றுப்பயணம் போகிறப்போ நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ இந்த மாதிரி ஆய்வு பண்ணுறத பார்க்குறேன் மற்ற அமைச்சர்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே மற்ற அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அதிகாரிகளும் அவங்க பகுதிகளில் இருக்க பள்ளிகளை திடீர் திடீர்னு ஆய்வுகளை மேற்கொள்ளணும்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன் திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அது பஸ்ஸே இருந்தாலும் சரி நீட் தேர்வாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு சில எதிர்கேள்வி கேட்டாங்க ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்குது மாணவர் சமுதாயம் போர்க்குடி தூக்குது பல முதலமைச்சர்கள் தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்கு ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பத்தி ஆனா நாம அவங்க கிட்ட கேட்குற கேள்வி நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்க இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு புதிய கல்வி கொள்கை தேவையற்றது அதிர்க்கிறோம் ஒரு பக்கம் அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்கள் நடத்துறோம் இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளி கல்வி கல்விக்கும் கல்லூரிகளுக்கும் உயர் கல்லூரிகளுக்கும் ஏராளமான திட்டங்களை தீட்டுக்கிறோம் எனவே தடைகளை நாங்கள் உடைக்கிறோம் மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன் கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து அந்த சொத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பெற்றாகணும் மாணவர் செல்வங்களை படிங்க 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 நீங்கள் உங்கள் இந்த நாடும் என்று எல்லாம் மனதார வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் with டெக்னாலஜி in energy இன்ஜினியரிங் robotics and industrial automation